போற்றுதலுக்குரிய பத்ரிஜி அவர்களே, நான் ஆச்சரியப்படுகிற அளவுக்கு அமைதியாக இருக்கிற எதிரில் இருக்கிற தியானிகளே, ஒரு ஒன்றரை மணி நேரத்திற்கு மேலாக இங்கு இருக்கிறேன். ஒரு கூட்டத்தை சத்தம் போட வைக்கலாம், கிளர்ச்சி அடைய வைக்கலாம், கோபப்பட வைக்கலாம், சண்டை போட வைக்கலாம். அமைதியாக வைப்பதற்கு பத்ரிஜியால் மட்டும்தான் முடிகிறது. To make a man peaceful, it is a very difficult job. மனிதர்கள் அமைதிதான் சொந்த இயல்பு. ஆனால் சொந்த இயல்பை விட்டுவிட்டு எப்போதும் மனிதர்கள் அலைப்பாய்ந்து கொண்டே இருப்பார்கள். இது ஒரு ஆச்சரியம். அந்த மனிதனை சொந்த இயல்புக்கு திருப்புவதற்கு முயற்சி முதல் முதலாக மேற்கொண்டவர் பகவான் புத்தர். இந்த நாட்டில் புத்தருடைய முயற்சிகளும் புத்தருடைய ஞானமும் மிக வேகமாக பரவின. எட்டு தலைமுறை வரையில் பரவியது. போதி தர்மர் வரையில் அது பிரம்மாண்டமான வளர்ச்சியை அடைந்தது. ஆனால் புத்த மதத்தில் சில சிக்கல்கள் ஏற்பட்ட போது ஒரு சிறிய கலாச்சார வீழ்ச்சியாக அந்த மதத்தின் போக்கும் புத்த குருமார்களுடைய இயல்பும் இந்தியாவிலே ஒரு பெரிய சோதனையை சந்தித்தன. அந்த காலகட்டத்தில் ஆதிசங்கரர் புறப்பட்டு புத்தரிடமிருந்த நல்ல சில பழக்கங்களை, நல்ல சில அறிவுரைகளை எடுத்துக்கொண்டு மீண்டும் வைதீக மதத்தை நிலைநாட்டுவதற்குரிய முயற்சியை மேற்கொண்டு மாபெரும் பக்தி இயக்கத்தை இந்தியாவில் பரப்பினார் ஸ்ரீ ஆதிசங்கரர். இந்த பக்தியினால் கடவுள் சௌரியம் அடைந்தாரே ஒழிய, என் வார்த்தைக்கு மன்னிக்க வேண்டும், பக்தியினால் கடவுள் சௌரியம் அடைந்தார், பூசாரி பணக்காரனானான், மக்கள் முட்டாள்களாகவே மாறிவிட்டார்கள். காரணம், பக்தி என்பதன் மூலம் வெளியில் இருக்கிற ஒரு ஆற்றலுக்கான வழிபாடாகவே அது போய் பிரச்சனை நம்மிடத்தில் இருக்கிறது என்கிற தெளிவு பிறக்காமல் போய்விட்டது. ஒரு முல்லா நசுருத்தீன் கதை ஒன்று சொல்வார்கள். அவர் ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டிருக்கிறார். நசுருதீன் தேடுகிற போது கேட்கிறார்கள், முல்லா என்ன தேடுகிறீர் என்று கேட்கிறார்கள். நான் சாவியை தொலைத்து விட்டேன், அதை தேடிக்கொண்டிருக்கிறேன் என்றார். இந்த சாவியை எங்கே தொலைத்தீர்கள் என்று கேட்டபோது வீட்டுக்கு உள்ளே தொலைத்தேன் என்றார். முட்டாள்தனமாக இருக்கிறதே, உள்ளே தொலைத்து விட்டீர்கள், வெளியிலே வந்து தேடிக்கொண்டிருக்கிறீர்களே என்று கேட்டபோது, வெளியில் தானே வெளிச்சம் இருக்கிறது, வீட்டுக்குள்ளே வெளிச்சம் இல்லையே, வெளிச்சமான இடத்தில் தேடினால் தான் கிடைக்கும் என்று சொன்னார்கள். அதனால் நான் இங்கே தேடிக்கொண்டிருக்கிறேன் என்றார். தொலைத்த இடம் வீடாக இருக்கிற போது வெளியில் போய் தேடுகிறவன் எவ்வளவு பெரிய முட்டாளோ, பிரச்சனைக்கு காரணமாக நாம் இருக்கிற போது தீர்வை வெளியில் போய் தேடுகிறவனும் முட்டாளாக மட்டுமே இந்த உலகத்தில் இருக்க முடியும். நம்முடைய பிரச்சனைக்கு மூல காரணம் என்ன, நம்முடைய பதிவுகள் என்ன, இவற்றிலிருந்து நாம் எப்படி வெளியில் வருவது என்பதை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். புத்தருக்கு பிறகு மாஸ்டர்ஸ் வராமல் இல்லை, வந்து கொண்டே இருந்தார்கள். இந்த உலகம் மீண்டும் மீண்டும் தட்டி எழுப்பப்பட்டது. அதன் காரணமாகத்தான் வள்ளலார் தோன்றினார். அதன் காரணமாகத்தான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி தோன்றினார். இன்னும் பல்வேறு ஞானிகள் நீ உனக்குள்ளேயே தேட வேண்டும் அப்பா, எங்கோ தொலைத்து விட்டு எங்கோ தேடிக்கொண்டிருக்கிறாயே என்று நமக்கு நினைவூட்டுவதற்கு வந்தார்கள். ஆனால் இந்த மாஸ்டர்ஸ் அல்லது குருநாதர்கள் நம்மிலிருந்து கொஞ்சம் தொலைவில் இருப்பதை போன்ற ஒரு தோற்றம் ஏற்பட்ட போது உனக்கு மிக நெருக்கமாக இருக்கிறேன் என்று ஒரு புத்தர் புறப்பட்டு வந்திருக்கிறார். அவர் Patriji. Is very close to us. Is very close to us. ஒரு ரெண்டு வினாடி பழகுவதற்குள்ளாகவே அவர் நமக்குள் பிரவேசித்து விடுகிறார். உங்கள் மனக்கதவுகளை உடைத்து விட்டு உள்ளே போகிற மாய வித்தை அந்த மனிதருக்கு தெரிகிறது. நீங்கள் எத்தனை இரும்பு கதவுகளை போட்டுக் கொண்டு வந்தாலும் அதற்கான மந்திர சாவி அந்த மனிதரிடத்தில் இருக்கிறது. எந்த கோட்டைகளையும் அவருடைய புன்னகை திறந்து விடுகிறது. எந்த இரும்பு இதயங்களையும் அவரது கரும்பு கதங்கள் தடவிய பிறகு ஒரு கனிவு பிறந்து விடுகிறது. அந்த மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் இப்போது கொண்டாடுகிறீர்கள். அவருடைய பிறந்த தினத்தை பிரமிடு தினமாக கொண்டாடுகிறீர்கள். தியானம் என்பதுதான் எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வு என்பது விஞ்ஞான பூர்வமான உண்மை. இப்போது நீங்கள் தியானத்தில் இருந்தீர்கள். நான் உள்ளே வருகிற போது பார்த்தேன், நீங்கள் தியானத்தில் இருந்தீர்கள். அதற்காக வெளியில் இருக்கிற நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் தியானத்தில் இல்லை என்று நினைக்காதீர்கள். இப்போதும் அவர்கள் தியானத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அந்த தியானத்துக்கு பெயர் மத்தியானம். மத்தியானம் தவிர எத்தியானமும் அவர்கள் அறிந்தது இல்லை. அந்த மத்தியானத்தை தாண்டி நீங்கள் வேறு வகையான ஞானமான தியானத்திலே உங்களை கொண்டு செலுத்துகிறீர்கள். புத்தர்களுடைய சிந்தனை போக்கின்படி எதுவும் செய்தல் அல்ல தியானம் என்பது, ஏதும் செய்யாதிருத்தல். இந்த மனிதனால் ஏதாவது செய்து கொண்டே இருக்க முடியும், ஏதும் செய்யாமல் அரை வினாடி இருக்க முடியாது. நீங்கள் ஏதும் செய்யாதிருக்கிற போதுதான் உங்களை சாட்சி மாத்திரமாக பார்க்க தொடங்குகிறீர்கள். நாம் ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்கிய மனிதனாகவே இருக்க விரும்புகிறோமே ஒழிய இதற்கு மூல காரணமான அந்த எண்ணம் எங்கு இருக்கிறது என்று நம்மை நாம் பார்ப்பதற்குரிய தைரியம் நமக்கு இல்லாமல் போய்விட்டது. பால்ஷம் என்ற ஒரு மாஸ்டர், உலகத்தின் தலை சிறந்த மாஸ்டரிலே ஒருவர் பால்ஷம். அவரை பற்றி ஒரு சம்பவம் எழுதுகிறார்கள். அவர் தினம்தோறும் நடந்து ஆற்றங்கரைக்கு போவார். இரவு பத்து மணிக்கு மேல் நடந்து ஆற்றங்கரையிலே போய் பனிரெண்டு பனிரெண்டரை மணி வரையிலே உட்கார்ந்திருந்து விட்டு திரும்பி வருவார். ஒரு பணக்காரருடைய வீடு வழியாக போவதால் அந்த வீட்டு வாசலிலே இருந்த காவல்காரன் தினந்தோறும் அவரை கவனித்தார். இவர் தினம்தோறும் போகிறார், தினம்தோறும் வருகிறார், தினம்தோறும் போகிறார், இவர் என்ன செய்கிறார் என்று பார்க்க வேண்டும் என்று ஆற்றங்கரைக்கு வந்தான். அவர் ஒன்றும் செய்யவில்லை, பேசாமல் உட்கார்ந்திருந்தார். ஒரு பன்னிரண்டரை மணிக்கு புறப்பட்டு விட்டார். இந்த காவல்காரன் ஒரு நாள் மிகுந்த ஆவலோடு கேட்டார், ஐயா, நாள்தோறும் நீங்கள் ஆற்றங்கரைக்கு வருகிறீர்கள், எதுவும் செய்வதில்லை, எதற்காக வருகிறீர்கள், என்ன செய்கிறீர்கள்? பால்ஷம் திருப்பி கேட்டார், நீ யார்? இந்த கேள்வி என்னை கேட்கிறாயே, நீ யார்? நான் காவல்காரர். நீ எதை காவல் செய்கிறாய்? நான் அந்த வீட்டை காவல் செய்து கொண்டிருக்கிறேன். உடனே பால்ஷம் சொன்னார், நானும் காவல்காரன், நான் என்னையே காவல் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த உலகத்தில் சொத்துக்களை காப்பாற்றலாம், பிறரை காப்பாற்றலாம், எதை வேண்டுமானாலும் காப்பாற்றலாம். ஆனால் நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்வதுதான் சிரமமான ஒரு காரியம். அதை நாள்தோறும் செய்வதற்கு தான் நான் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறேன். நான் செய்பவனாக இல்லை. இந்த வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை. நான் செய்பவனாக இல்லை, நான் செய்வதை கவனிக்கிறவனாக மாறுகிற முயற்சியில் நான் வெற்றி பெறுகிறேன். இந்த உலகத்தில் பலரும் செய்பவர்களாக இருக்கிறார்கள், ஆனால் செய்வதை கவனிப்பவர்களாக தங்களை மாற்றிக்கொள்ள மறுக்கிறார்கள். நான் ஏன் இப்படி நடந்து கொண்டேன், நான் ஏன் இப்படி நடக்கிறேன், எனக்கு ஏன் இது நேருகிறது என்று இதற்கெல்லாம் மூல காரணம் என்னில் இருக்கிற ஒரு பதிவு அல்லது என்னில் இருக்கிற பிறவி தொடங்கி ஏற்பட்டிருக்கிற ஒரு வகையான குணம். அதிலிருந்து நான் எப்படி வெளியில் வருவது என்பதை குறித்து யோசிக்க வேண்டும். நான் பஜனைக்கோ வழிபாட்டுக்கோ அர்ச்சனைக்கோ யாகத்துக்கோ யஜ்ஞத்துக்கோ எதிரானவன் அல்ல. எல்லாவற்றிலும் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கிறது, ஏதோ ஒரு நியாயம் இருக்கிறது. ஆனால் இவைகளெல்லாம் உங்களுக்கு மேம்போக்கான தீர்வுகளை தர முடியுமே ஒழிய ஆழத்திலிருந்து பிரச்சனையை கெல்லி எடுக்கக்கூடிய சக்தி தியானத்துக்கு மட்டும்தான் இருக்க முடியும் என்பதை அதை அனுபவித்து பார்த்தவர்கள் தான் உணர முடியும். காரணம், பிரச்சனையின் மூல வேர் நாம இருக்கிறோம். அப்படி இருக்கிற போது நமக்குள் நாம் பார்க்க தொடங்கினால் மட்டும்தான் உள்ளிருந்து பிரச்சனையை வெளியிலே எடுத்து போட முடியும்.